இனிமேல் நல்ல பிள்ளையாரடா, வீட்டு வீட்டுக்காரர்கிட்ட சொல் வழியெல்லாம் கேட்டு.
இதுவெல்லாம் போட்டு
இனி டே பட்டை அடித்ததுலேருந்து நீ நல்லவன் ஆகிட்ட. ஓகே,
இந்த நீ நல்லவன், நல்ல விஷயங்களை மட்டும் தான் கதைக்கணுமா?
அப்பருடைய அந்த ஒரு வைப் இருக்கு ஐயா உங்கள.
அப்புறம் தான் திருநாவுக்கரசர்.
அப்புறம் திருநாவுக்கரசர் கல ஆ பல ஆண்டுகள் ஆயிட்டு இல்லையே, பல ஆண்டுகள் ஆயிட்டு ஐயா சமய புத்தகங்களை படித்து.
என்ன ஐயா சமய புத்தகத்தை திருப்பி வச்சு படிச்ச நீங்களே? ஏ ம்
ஆனால் உண்மையை சொல்கிறேன், ஏன்னா கோயிலில் வந்து இந்த மாதிரி வைபா ஒரு ஆலய வைபோட்ட இருக்கிறது பிடிக்கும் ஐயா. ஐயோ ஆமாம், எங்கேருந்து வரீங்க?
இது சாப்பிட்டோம் தெரியுது.
நான் உங்களை பிடிச்சு கொண்டு போகிறேன் ரெண்டு பேரும். டேய் நான் சும்மாடா, டேய் டேய் சத்தியமாக சும்மா.
என்ன?
கனடாக்கு ஒருக்கா விசிட் விசாவில் போனீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஓ இங்கே வாங்க, நீங்கள் உங்களோட கதைக்கணும். இங்கே வாங்க, இங்கே வாங்க. இவர் இவர் ஒருக்கா தான் கனடாவுக்கு போனவர்.
எப்போ பார்த்தாலும் கனடா டிஷர்ட் கனடா டிஷர்ட்டே போட்டு வந்துருக்கீங்க.
கனடா டிஷர்ட் தான் போடுவார், கனடா காய்ச்சல் தான் போடுவார், வேற ஒன்றும் போட மாட்டார். அடே ஆனால் தண்ணி நல்லா இருக்குது. வேணும்.
இப்போ நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நகுலேஸ்வரம்.
ஏ
இது வந்து இலங்கையில் இருக்கிற ஒரு பிர பிரபல்யமான கோயில்களில் இதுவும் ஒரு ஆலயம். மற்ற ஆ
கீரிமலை என்று சொல்லப்படுற அந்த யாழ் மக்களால் பொது பொதுவாக கீரிமலைன்னு சொல்லப்படுற கோயில் தான் இந்த நகுலேஸ்வரம். ஒரு பிரம்மாண்டமான ஒரு லுக் தான்.
ஆ
நான் நார்மலாக கோயில் தெரியும் தான், பொடியங்களாண்டாலே பொதுவாக கோயில்களை பெருசாக தெரிய மாட்டாங்க. கோயிலுக்கு வந்தது குறைவாக நான் இந்த கோயில் உண்மையிலேயே பார்க்குறதுக்கு
ஆனால் எல்லாரும் வந்து பார்க்கணுமே இந்த கோயில் கட்டாயம்.
யா வடிவான கோயில்.
அவ்வளவு பிரசித்தமான ஒரு கோயில் ஐயா.
ஓகே, ஆலயத்துக்கு கோயிலுக்கு உள்ளே தான் போக முடியலை, கோயில் மூட்டுக்கு போக போகிறோம் நாங்கள். இப்போ எப்படி எனக்கு காட்டுற போகிறோம்? இப்போ என்ன பிரச்சனைன்னா கோயிலுக்கு உள்ளே போக முடியலை.
இப்போ பார்த்தீங்கன்னா
இப்போ நாங்கள் ஒரு கோயில் மூட்டுக்குள்ளே போக முடியும் உங்களுக்கு பட்டையை மடிச்சு கொண்டு வந்து நாங்கள் பல முதல் இது நான் சின்ன வயசுல இருந்த காலத்துல எல்லாம், அடே ரெண்டு அஞ்சு சின்ன வயசுல நாங்கள் இருந்த காலத்துல எல்லாம் இந்த கோயிலில் ஒரு பெரிய மாடு ஒன்று இருக்குன்னு தெரியுமா?
இவர் என்ன, நீங்களும் வாங்க, சின்ன பிள்ளை இப்போ பழகுங்க, போய் டக்குன்னு போய் விபூதியை பூசிட்டு வாங்க. ஓ கேள்விப்பட்டிருக்கேன்.
அங்காலே பக்கம் அந்த மாடு இப்போ இறந்துட்டேன் நினைக்கிறேன்.
ம் இறந்துட்டோம், கிட்டல தான் இருந்தது.
ஏன் அப்போ அந்த அந்த மாடு வேற it's okay, மாடு வேற இப்போ இறந்துட்டு பில்லாடி அதையும் உங்களை நான் காட்டியிருப்போம்.
உங்களோட நல்ல ஜோக் கமராம. ம்
இதுக்கு மேலே இந்த இடத்துல காட்டக்கூடிய இடம் என்னன்னா இங்கால ஒரு கேணி இருக்குது, ஒரு செம்மையான கேணி.
இதுக்கு மேலே பிரசித்தமான கேணி இருக்கு ஐயா.
ஆனால் அது இப்போ எப்படி இருக்க மாட்டேங்களுக்கு தெரியல, போய் பார்ப்போம் வாங்க நடப்போம்.
ம் ம் மற்ற இவர் விபூதி பூசினீங்களா?
இல்லை அவர் விபூதி இல்லை இல்லை இங்கே வாங்க, இங்கே விபூ விபூதி கண்ணன் நீங்கள் அவ புதுசாக வந்திருக்கிறார், நீங்கள் போய் நான் போய் அவருக்கு விபூதி எடுத்துட்டு வரேன்.
ஆ இவர் இவருக்கு நாங்கள் இந்த ஆலயத்தில் கூட்டி வந்து ஒரு நல்ல புத்தி வர வேணும் என்று இறைவனை வேண்டி இருக்கிறேன். தம்பி உங்களுடைய பேரை சொல்லுங்க.
கௌசிகன்.
கௌசிகன். ஏன் வெக்கப்பட்டு சொல்கிறீங்க? தைரியமாக சொல்கிற, நான் தான் கௌசிகன். இந்த உலகத்துக்கு சொல்லு, ஊர் இல்லை, எங்க வீடியோ
கௌசிகன். கௌசிகன்.
இங்கே வாங்க, இனிமேல் நல்ல பிள்ளையாரடா, வீட்டு வீட்டுக்காரர்கிட்ட சொல் வழியெல்லாம் கேட்டு.
உலகமே பார்க்க போகுது.
இதுவெல்லாம் போட்டு
இனி டே பட்டை அடித்ததுலேருந்து நீ நல்லவன் ஆகிட்ட. ஓகே,
இந்த நீ நல்லவன், நல்ல விஷயங்களை மட்டும் தான் கதைக்கணுமா?
நீ ஏற்கனவே நல்லவன் தான், ஆனால் இனி இன்னும் நல்லவன் ஆகிற சந்தர்ப்பம் இருக்கு.
என்னப்பா திருநாவுக்கரசர் மாதிரி இருக்கா?
இல்லையே அவன் சொல்லிடுவேன் ஐயா.
மொட்டை அடிக்கணும் நினைக்கிறேன்.
இல்லை வேண்டாம்.
சரி ஓகே.
அப்பருடைய அந்த ஒரு வைப் இருக்கு ஐயா அவங்கள.
அப்புறம் தான் திருநாவுக்கரசர்.
அப்புறம் திருநாவுக்கரசர் கல ஆ பல ஆண்டுகள் ஆயிட்டு இல்லையே, பல ஆண்டுகள் ஆயிட்டு ஐயா சமய புத்தகங்களை படித்து.
என்ன ஐயா சமய புத்தகத்தை திருப்பி வச்சு படிச்ச நீங்களே? ஏ ம்
ஆனால் உண்மையை சொல்கிறேன், ஏன்னா கோயிலில் வந்து இந்த மாதிரி வைபா ஒரு ஆலய வைபோட்ட இருக்கிறது பிடிக்கும் ஐயா.
வருமானத்தில்
யூடியூப் வருமானத்தில் இல்லையே அங்கே எல்லாரும் சுற்றி நிற்கிறோம்னு பார்த்தேன் நான்.
என்ன? ஓ ஓகே ஓகே.
ஒரு அவுடியா
பென்சில் போவோம்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
இல்லை ரோஸ்
எனவே எவ்வளோ காலம் கா காலக்கெடு கொடுப்போமே
வாடகைக்கே கொடுக்குறாங்களா?
ஏன் இந்த லம்போர்கினி ரோல்ஸ் ராய்ஸ் அதெல்லாம் ஆசைப்பட மாட்டேன்.
பொம்பளை பிள்ளைகள பேர் வச்ச கார்கள் நாங்கள் வாங்குறது.
அப்படி சொல்லையா? செருப்பு வேறு போடப்படுதில்லை. ம்
ஓகே.
இல்லை நான் ஒன்று கேட்கணும்னு வச்சிருக்கிறேன்.
ம்
நீங்கள் கனடாவுக்கு ஒருக்கா விசிட் விசாவில் போனீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஓ இங்கே வாங்க, நீங்கள் உங்களோட கதைக்கணும். இங்கே வாங்க, இங்கே வாங்க. இவர் இவர் ஒருக்கா தான் கனடாவுக்கு போனவர்.
எப்போ பார்த்தாலும் கனடா டிஷர்ட் கனடா டிஷர்ட்டே போட்டு வந்துருக்கீங்க.
கனடா டிஷர்ட் தான் போடுவார், கனடா காய்ச்சல் தான் போடுவார், வேற ஒன்றும் போட மாட்டார். இங்கிலீஷ்லாம் கதைப்பார்,
ஆனால் உண்டு
Yeah, yeah, absolutely.
கதைச்சாலும்
ஆனால் உண்டு இங்கே அந்த குணங்களும் கனடாவில் உள்ள குணம் இருக்குது.
அதுவும் பிள்ளையா தான் கதைப்பார்.
என்ன தெரியுமா, அங்கே தண்ணியை மிச்சம் பிடிக்கிறதுக்காண்டி கொஞ்சம் குளிக்காமல் இருக்கிற அந்த குணத்தை இங்கே வந்து
டேய் டேய் அவன் குளிக்கிறான், குளிச்சுட்டு வந்து
ஆ இப்போ கேணிக்கை போட்டு எடுத்து கொஞ்சம் உடைஞ்சு குளிக்க பார்த்தா தான் சரி. அங்கால
எந்த சேனல் நேம் பிடி கவிசன். என் ஆசை என்னன்னு பார்த்தீங்களா, ஒரு சினிமா எடுக்கிறது.
இல்லை அவன் இவர்
இல்லை இல்லை இதை கட் பண்ணலாம். இது இது இதை கட் பண்ணலாம். நீங்கள் இது
இவர் ஒரு டான்சர், உண்மையிலே இவர் ஒரு டான்சர். இவர் ஊக்குவிக்கிறதுக்கெல்லாம் இவரை நிறைய பேர் இருந்தார். இவர் ஒரு டான்சர், இப்போ அந்த துறையிலேருந்து விலகி இருக்கிறார்.
ஆ
இதுல ஞாபகம் இருக்கு, இந்த சிவ சிவராத்திரிகளுக்கு எப்பயாச்சும் மரம் வந்திருக்கிறீங்களே இங்க?
ஓ, நான்
இதுல ஒரு பாட்டு கோஷ்டி நடக்கும், வேற எங்க நடக்கிறது?
ஒருக்கா ரெண்டு தரம் வந்துருக்குறேன். இதெல்லாம் மோஸ்ட்லி இங்கே சிவராத்திரி என்றாலே இங்கே தானே.
இதுல ஒரு பெரிய பெரிய செட் போட்டு நடக்கும்.
நான் கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கணும்.
ஆனா இந்த முறை நாங்க வரையல. என்ன ப்ரோ இந்த
ஏன் வரல நீங்க? ஆ, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க என்ன?
ஓகே கட் பண்ணிட்டேன். நீ கேணி எடுப்போம்டா.
இவர் இப்பதான் தமிழ் பொடியன் ஃப்ரேமுக்குள்ள வார
ஆ
இல்லாட்டி அந்த ஏதோ ஒரு படத்துல வைப்பினா
இஞ்சால வாயா உயிரை விட்டுறாரு.
எப்படி ஒன்று
சிராப்பர் மடம் வந்து இதுவும் ஒரு பழமை வாய்ந்த ஒரு கட்டடம். அதாலேயே இது தொல்லியல் திணைக்களத்தால் வந்து
அக்செப்ட் பண்ணுவோம்.
இந்த இதை கன்றாரு
பதிவு செய்து இதை வந்து பாதுகாக்கணும். அதையும் நீங்கள் வந்து கீரிமலையை பார்க்க இந்த ஒரு கட்டடத்தையும் பார்க்கலாம்.
போகிற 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 போகிற
கேமராமேன் அதை வியூ பண்ணி காட்டி விடுங்க.
பைக் போ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு இடம், அது கவிசனுக்கு முக்கியமான இடம்,
நான் அது கனடா கவிசன் வா.
கேணிக்கு நாங்கள் போகிறோம். ஆனால் இந்த கேணி வந்து இந்த சுற்று வட்டார பிரதேசத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியும்.
கட் பண்ண ஐயா.
இங்கே இங்கே வந்து இந்த கேணியில் வந்து குளிக்காத ஆக்களே இருக்க மாட்டினோம்.
ம்
அந்த கேணிக்கு நாங்கள் இப்போ போய்கொண்டு இருக்க நல்ல ஒரு மடம் என்னையா கடற்கரை.
கடற்கரையில் இந்த கதைப்போம். ஓ அங்கே போய் இந்த கதைப்போம்.
ம்
இந்த சிலையை பார்த்தா தான் அது ஹார்மோன் ஆளர் மாதிரியே இருக்குது. நான் ஹார்மோனான்ற சிலை வேற எங்கேயோ இருக்குல்ல, அதை பார்க்க அந் அவர் மாதிரியே இருக்காது. நல்லா இருக்கு, நல்ல சீரியஸாக நல்லா இருக்கு. எப்படி வா இப்போதான்
தம்பி தம்பி தமிழாடா? ஒயா தமிழ் சிங்கள தமிழ் தெரியும் தானடா?
ப்ரோ இங்கே நண்டுகளை ரெண்டு சொட்டுனுங்க.
எங்கேருந்து வர்றீங்க? தமிழ் தெரியாதடா? ஐயோ ஆமாம், எங்கேருந்து வர்றீங்க? நான் உங்களை பிடிச்சு கொண்டு போகிறேன் ரெண்டு பேரும்.
சரி
டேய் நான் சும்மாடா, டேய் டேய் சத்தியமா சும்மா
என்ன நீங்க
பயப்படுத்திட்டேன்.
அங்கே அவன் கூப்பிட்றான் ஆக்கல.
அப்பாவை கூட்டிடுறேன் தெரியல, அதான்
டேய் இங்கே தான் நான் எடுக்க ஒரு ரெண்டு மூணு சொட்டு இந்த தாடாடே.
இது அப்படியே பாருங்க, கடலோட சேர்ந்த ஒரு சர்ச் எப்படி இருக்கு?
எனக்கு உண்மையிலேயே அந்த சர்ச் வைப் பிடிக்கும்.
சர்ச் மாதிரி தான் இருக்கு. நல்லா
சர்ச் வைப் ஒன்று பிடிக்குமா உண்மையிலே? நல்லா ஒரு சை சைலண்ட் சைலண்ட்.
என்னப்பா தண்ணி இவ்வளோ கூட
அடே தண்ணி என்ன இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
சும்மா ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கையா? ஏன்னா குளிக்கணும் போல இருக்கையா.
ஐயோ காய்ச்சலே போட்டு வந்துருக்கணும்.
ஜானு, யாரா குளிக்க வர்றீங்க நீங்கள்?
நான் இந்த ஜீன்ஸை போடுவேன், ஜீன்ஸை போடுவேன்.
சத்தியமாக நான் குளிக்கணும் போல இருக்கையா.
அடே ஆனால் தண்ணி நல்லா இருக்குது. வேணும் யானை குளிக்கலே.
நீங்கள் ஒரு ஸ்விம்மிங் பூல் வைப்பை ஃப்ரீயாக அனுபவிக்கணும் வர வேண்டிய இடம் தான் கீரிமலை தீர்த்தகேணி. எங்க மூணு முறை தண்ணி குடிச்சிட்டேன். வெளியே தண்ணியோ சாப்பாடோ தேவையில்லை. இரவு இவருக்கு நாங்கள் இப்போ
jaffna சீரீஸில் நாங்கள் ஒரு கரையை ஒருத்த முடிச்சிட்டோம். அதாவது முதலாவது நாங்கள் எங்கே போனாங்க? பொன்னாலை போனாங்க. அடுத்தது எங்கே வந்து நாங்கள் பல்மா ரெசார்ட்.
பல்மரா ரெசார்ட்,
பல்மா ரெசார்ட் ஒரு தனி வீடியோ. அதுக்கு பிறகு சமநாதேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்தாங்க.
அது பிறகு சமுநாதேஸ்வரர் ஆலயத்தை பார்த்துட்டு அப்படியே எங்கண்ட
அது பிறகு புத்த விகாரைக்கு போனாங்க. அப்படியே கெவி கோயில் வந்தாங்க. அப்படியே அதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம், எவ்வளோ தூரம் அஞ்சு பேரும் மேலே அப்படி அஞ்சு கிலோமீட்டர் கீரிமலை.
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான்
இதோட இந்த வீடியோ முடியுது.
ஆனால் கீரிமலையில் உண்மையிலே ஒரு ஆலயத்தின் மகிமையை இதண்டிட்டு இந்த கேணியை மிஸ் பண்ணாமல் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
உண்மையிலே எனக்கு உண்மையிலே நல்லா இந்த வரைய
இல்லை, நானும் சிந்து வந்தேன்.
யா இவர் சிந்து அண்ணன், நான் துவாரன், இவர் தமிழ் பொடியன் ஜானு.
நாங்கள் தான் Yaazh Brothers,
Tamil பொடியனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கு என்ன பேர்? யாழ் பிரதர்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Yaazh Brothers.
Okay guys, love you.
பண்ணுங்க. வாங்க.